என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் துன்பம் என்ற இருள் நீங்கி இன்பம் என்ற சந்தோஷம் உனக்காக காத்திருக்கிறது. இது தெய்வ தீர்ப்பு. இது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் பிள்ளையே, என் முன் அமர்ந்து இதை நீ முழுமையாக கேள். உன்னுடைய கண்ணீரும் கவலைகளும் காணாமல் போய்விடும். தங்கமே, எப்பொழுதும் வாழ்க்கையில் இரண்டு வழிகள் உள்ளன. அதே போல உன்னுடைய வாழ்க்கையில் வந்த பிரச்சனைகளும் அது தந்த சோதனைகளும் அனைத்தையுமே நான் அறிவேன். அந்த சோதனைகள் தந்த பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நிலையாக இருக்கப் போவதில்லை. அப்படி நிலையில்லாத அந்த விஷயத்திற்காக நீ ஏன் உன்னுடைய வாழ்க்கையின் பொக்கிஷமான நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த இடையூறுகளும் சிக்கல்களும் இருந்த இடம் தெரியாமல் போகப் போகின்றன. உன்னுடைய கண்ணீரும் கவலைகளும் காணாமல் போகப் போகின்றது. ஆனால் அவை உன்னுடைய மனதில் ஏற்படுத்திய ஆறுதல்கள், பக்குவங்கள், பாடங்கள் இவை அனைத்தையும் உன்னிடத்தில் விட்டு செல்லும். இவை அனைத்தும் உன்னுடைய வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும். இந்த வெற்றிகரமான அடித்தளமே உன்னை உன்னுடைய வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். பிள்ளையே, இன்று உனக்கு வெற்றிக்கான நாளாக இருக்கப் போகிறது. தொடர்ந்து பல தோல்விகளை சந்தித்த நீ இன்று வெற்றி பெறப் போகிறாய். என்னுடைய முழுமையான ஆசீர்வாதத்தை இன்று நீ பெற்றுவிட்டாய். என்னுடைய கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது என் பிள்ளையே. இனி நீ எட்டி வைக்கும் ஒவ்வொரு படியும் உனக்கு வெற்றிகரமாக அமையப் போகிறது. உன்னுடைய முயற்சிகள் யாவும் மகத்தான வெற்றி பெறப்போகிறது. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை நான் அறிவேன் என் பிள்ளையே. பேருக்கு உன்னுடைய முகத்தில் ஒரு புன்னகை நீ வைத்திருக்கிறாய். ஊருக்கு நீ படும் துன்பங்களும் வேதனைகளும் தெரியாது. உனக்கு ஆறுதலாக பேசுவது போல் சிலர் உன்னிடமே நடித்து உன்னிடமே நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவை அனைத்தையும் நான் அறிவேன் என் பிள்ளையே. உன்னுடைய உள்ளத்தையும் நான் அறிவேன். நம் மனம் என்னும் கூட்டில் எத்தனையோ எண்ணங்களும் சிந்தனைகளும், அவற்றில் நல்லதும் எதிர்மறைகளும் எத்தனையோ எத்தனையோ. உன்னை அறிந்தும் உன்னை அறியாமலும் எத்தனை எத்தனை மாற்றங்கள் உன் மனதில். இவைகள் எல்லாம் காற்றை போல அலைந்து கொண்டே இருக்கையில் உன்னுடைய மனதில் அமைதி என்ற வார்த்தை எப்படி நுழையும் என் பிள்ளையே? உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன்னை மாற்ற நான் அமைதியாகவும் செயல்படுவேன். கோபம் கொண்டு உன்னை மாற்றவும் செய்வேன். எனக்கு தேவை என் பிள்ளையின் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்களை அகற்றி நேர்மறை எண்ணங்களை புகுத்துவதே என்னுடைய குறிக்கோள். வாழ்க்கையில் அமைதியின்மை அனைத்தும் உன்னை வாழ்க்கையில் இருக்கும் எல்லா நிகழ்வுகளிலிருந்தும் உன்னை வெளியேற்றும், உறவுகளிடமிருந்தும் உன்னை தூரப்படுத்தும். அதனால் உன்னுடைய மனதில் உள்ள கோபத்தை அகற்ற எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள பழகு. கோபம் வரும்பொழுது நீ 10 நிமிடமாவது அமைதியாக இருந்து பார். அந்த கோபம் இருந்த இடம் தெரியாமலேயே விலகிவிடும். அப்பொழுது உன்னுள் எழும் மாற்றங்களை நீ உணர்வாய். இவை கோபத்திற்கு மட்டுமே மருந்தாகாது. உன்னுடைய மனம் அமைதியின்றி இருந்தாலோ அல்லது சஞ்சலப்பட்டாலோ ஒரு 10 நிமிடம் அமைதியாக எந்த வேலைகளையும் செய்யாமல், எதை பற்றியும் சிந்திக்காமல் மௌனமாக தியானம் செய் என் பிள்ளையே. உன்னுடைய மனம் இலகுவாகும். புத்தியும் மனமும் நேர்கோட்டில் இருந்தால்தான் உன்னுடைய முடிவுகள் அதை நோக்கி செல்லும். காரியமும் முறையாக அமையும். உன்னுடைய மனம் சரியான முடிவு எடுக்க முடியவில்லை எனில் என்னை நினைத்து தியானம் செய் என் பிள்ளையே. நிச்சயம் உன்னுள் ஒரு தெளிவு பிறக்கும். உன்னுள் எழும் நேர்மறை எண்ணங்களையும் எதிர்மறை எண்ணங்களையும் கவனி. அதன் பிறகு நீ எப்படி மாற வேண்டும் என்று உன்னுள் இருந்து நான் உனக்கு உணர்த்தி கொண்டே இருப்பேன். அதை விசுவாசத்துடன் கேட்டு நடந்தால் நீ நிச்சயமாக செம்மையடைவாய். கஷ்டமோ சந்தோஷமோ எல்லாம் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பி போய்விடும். உன்னை எதிர்மறையாய் செயல்படுத்தும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாக உன்னை வெளிப்படுத்து. அப்பொழுது உன்னுள் தோன்றும் மன அமைதியும் சந்தோஷமும் உனக்கு கிடைக்கும் உத்வேகமும் வேறு எந்த விஷயத்திலும் உனக்கு கிடைக்காது. அந்த அளவிற்கு ஒரு மனநிறைவை அது கொடுக்கும். என் செல்ல பிள்ளையே, கஷ்டத்தை நினைத்து துவண்டு விடாதே. கஷ்டம் என்பது இன்று வரும் நாளை போகும். சந்தோஷமும் அப்படித்தான். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடத்தையும் நீ ரசித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய ரசனையால் வாழ வேண்டும். அதை விட்டுவிட்டு சலித்து போகாதே. எனது பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உனக்கு நிறைந்திருக்கும். நீ நிச்சயமாக எல்லா செல்வத்துடனும் ஆரோக்கியமாக வாழப்போகிறாய். நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரப்போகிறது. உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். எதையெல்லாம் என் வாழ்க்கையில் மாற வேண்டும் என்று நினைத்து என்னிடம் வேண்டினாயோ அதே போல உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது. நீ சந்தோஷத்தில் திளைக்கப் போகின்றாய். நிம்மதியாக இருக்கப் போகின்றாய். யாரையும் வெறுக்காதே என் தங்கமே. அனைவரிடமும் நீ அன்பாக பேசு. வருத்தப்படுவதால் இங்கு எதுவுமே மாறப்போவதில்லை. நம்பிக்கையோடு தைரியமாக உன்னுடைய குறிக்கோளை மட்டும் நோக்கி செல். அதை அடைய நான் உனக்கு துணையாக இருப்பேன். நான் உனக்கு இதுவரை நன்மையை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கின்றேன். யாருக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். அதை அவர்களுக்கு நான் நிச்சயமாக கொடுப்பேன். இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான். பொறுமையோடு நீ காத்திருந்தால் என்னுடைய அருள்மழை நிச்சயமாக பொழியும். அது நீ எதிர்பார்த்ததற்கு மேலாகத்தான் இருக்கும். உனக்கு இப்பொழுது தேவை பொறுமையும் நம்பிக்கையும் மட்டும்தான். எங்கு என் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ அங்கு நான் சேவகனாக இருப்பேன். என்னுடைய ஆலயம் என் பக்தர்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களையும் நிம்மதிகளையும் கொடுக்கும். என் பிள்ளையே, உனக்கான நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய பொறுமையை நான் ஏற்கனவே சோதித்து விட்டேன். அதில் நீ வெற்றியும் பெற்றுவிட்டாய். இது காலம் கைகூடி வரும் நேரம் பிள்ளையே. அதை நீ பற்றி கொண்டு சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். என் செல்ல பிள்ளையே, நான் இப்பொழுதே உன்னிடம் பேசியாக வேண்டும். வாழ்வில் நீ எதையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனமில்லாத பொய்கள் என்று புரிந்து கொள்ளவே என்னால் உனக்கு பல சோதனைகள் தரப்பட்டன. யாரை நம்பி உன்னுடைய உடைமைகளை ஜாமீன் கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே உன்னை பிரச்சனையில் சிக்க வைக்க நான் அனுமதித்தேன். அடுத்தவர்களால் உனக்கு எந்த அளவும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு நான் வெளிப்படுத்தினேன். ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். உன்னுடைய அன்புத்தனத்தை, அப்பாவி குணத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன் என் பிள்ளையே. நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக செயல்பட முடியும். நம்பிக்கையோடு உன் கடமைகளை மட்டும் செய்து கொண்டிரு. எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.